எல்லாம் ஒரு ஆம்பளைக்கு லட்சணம். நல்ல ஜாதி ஜனத்துல பிறந்து குடியும் குடுத்தனமா இருக்கும் பண்ற வேலையாடா இது. கட்டின பொண்டாட்டி வீட்டுல முழுகாத இருக்காளே, அவளை கண்ணும் கருத்துமா பாத்துக்கோங்கிற அக்கறை கொஞ்சம் கூட இல்லாதபடிக்கு இப்படி தெல்லவாரித்தனம் பண்ணிட்டு வந்து நிக்கிறதுக்கு உனக்கு எப்படா மனசு வந்தது?
ஏங்கண்ணு உங்க ஐயன் இந்த திட்டு திட்டுறாரே, அப்படி நீ என்னதான் தப்பு பண்ணின? பீடி கீடி குடிச்சியா? அது இல்ல. பின்ன சாராயம் கீது குடிச்சியா? எங்க வாயுது அது கூட பரவாயில்ல. பிறகு இப்படி திட்டுற அளவுக்கு அப்படி நீ என்ன தப்பு பண்ணின?
சொல்லேன்டா, 10 மாசம் சுமந்தவ கேக்குறா, கூத்தியா வச்சிருக்கேன்னு சொல்லு, குழு குழுன்னு இருக்கும். யார் ராமா எத்தனை நாளா வச்சுக்கிட்டு இருக்க சொல்றா?
இத பாருங்க, அவரை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசுங்க. அக்கம் பக்கம் எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க.
பாக்கட்டுமே, அவனுக்கு ஏதாவது சூடு சொரணை இருந்தா உரைக்கும். அவன் தான் எல்லாத்தையும் வித்து திங்கிறவனாச்சு, அவனுக்கு அங்க உரைக்க போகுது.
சரிங்க, எதுவா இருந்தாலும் நமக்குள்ள இருக்கட்டும். முதல்ல அவரை உள்ள கூப்பிடுங்க.
அவன் உள்ள வரப்படாது. இந்த வீடு என்ன மடம்னு நினைச்சியா? அவன் நேரம் வரைக்கும் எங்க போய் பல்லு அடிச்சுக்கிட்டு இருந்தானோ அங்கேயே போய் படுக்க சொல்லு.
அத்தை, உங்க வீட்டுக்காரருக்கு வேணும்னா அவர் கை கடக்கமான புள்ளையா இருக்கலாம். ஆனா எனக்கு கௌரவமான புருஷன். அதை கொஞ்சம் மனசுல வச்சு பேச சொல்லுங்க.
இப்ப மாத்திரம் பொண்டாட்டிங்க ரோசம் பொத்துக்கிட்டு வருது இல்ல? அவன் தினம் ஓவர் டைம் ஓவர் டைம்னு ஊரை சுத்திக்கிட்டு வர்றானே, அது உண்மையா பொய்யான்னு ஒரு நாளாவது போய் பேங்க்ல விசாரிச்சிருப்பியா? இவன் பண்ண காரியத்துக்கு வேற ஒரு பொம்பளையா இருந்தா விளக்கு மாத்த எடுத்திருப்பான். உன்ன மாதிரி வக்காலாத்தா வாங்கியிருப்பா.
தாலி ஏத்துக்கிட்ட அவளுக்கு பொண்டாட்டிங்கிற ஒரு உரிமை மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இன்னும் அவளுக்கு எத்தனையோ ஸ்தானங்கள் இருக்கு. குழந்தை பால் குடிக்கும் போது கடிச்சிருச்சுதா எல்லா அம்மாவுக்குமே ஆத்திரம் வரும். ஆனா அதுக்காக எந்த அம்மாவுமே தன் குழந்தைய பட்டினி போட மாட்டாங்க. என் புருஷன் பண்ணது தப்புதான். அதுக்காக ஒரே அடி அவரை ஒதுக்கிட முடியுமா? இல்ல நான் தான் ஒதுக்கிக்க முடியுமா?
ஓஹோ, அப்போ உன் புருஷன் தினம் வப்பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருவான், நீ வெத்தலை பாக்கு வச்சு வீட்டுக்குள்ள அழைச்சுக்குவ. அதை நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு பேசாம இருக்கணும், எதுவும் கேட்டப்படாது, அப்படித்தானே?
என்னைக்காவது என் புருஷன் திருந்தினா நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். இல்லன்னா என் தலைவிதின்னு நினைச்சுக்கிறேன். எங்க பிரச்சனை உங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருந்தா நாங்க வேணா தனி கொடுத்துரும் போயிடுறோம்.
ஏய், உள்ள போய் 2 பேருக்கு மாத்து துணி எடுத்துட்டு வாடி.
ஏனுங்க அவதான் சிரிச்சு புரியாம
சொல்றதை செய்யடி. ஓ,
என்னங்க, நான் சொன்னதை நீங்க தப்பா அர்த்தம் பண்ணிக்கிட்டீங்க.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. நான் வேணா என் பையனை எப்படி எல்லாமும் வளர்த்திருக்கலாம், ஆனா எங்க அப்பா என்ன ரோசத்தோட வளர்த்துட்டான். சின்ன சிறுசுகளை வெளியே அனுப்பிச்சிட்டோம்னு கெட்ட பேர் வர்றதை விட பெரியவங்க நாங்க விட்டு கொடுத்து விலகி போறது கொஞ்சம் கௌரவமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அத்தை,
அப்பா, நான் செஞ்ச தப்பு தான், தயவுசெய்து நான் சொல்றது கேளு.
ஏய், உன் பொண்டாட்டி இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் இங்க இருக்கிறதுக்கு நாங்க என்ன ரோஸ் கட்ட முடியுமா? விடுறா, கைய விடு.
ஏம்மா, நீயா சொல்லக்கூடாதா?
டேய், அவருக்கு அப்புறம் தான் எல்லாமே.
அம்மா,
சேவியா? இனிமே இப்படி எல்லாம் சேவியா? ஏன் பேச மறிக்கிற? சேவியா?
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? தப்பு பண்ணதுனா அவனை போட்டு எதுக்கு இப்படி அடிக்கிற?
இத பாரு, இன்னொரு தடவை அக்கா கிக்கான்னு இந்த வாசப்படியை மிதிச்ச நான் ரொம்ப பொல்லாதவனா ஆயிடுவேன். என் தளபதி என்னமோ அப்படியே நடக்கட்டும். நீங்க யாரும் வக்காலத்துக்கு வர வேண்டாம். Get out. உள்ள தாச்சி பொம்பளை ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கூட நான் கூட இல்லாம நானும் புது பொண்டாட்டி மாதிரி உங்க கூட வந்து போட்டேன். நானெல்லாம் ஒரு பொம்பளைக்கு லட்சணம்.
யாரடி இவ சுத்த புரியாதவளா இருக்க? நான் மட்டும் என்னப்ப சந்தோஷமா வந்துகிட்டு இருக்கேன்? நீயாவது வார்த்தைக்கு வார்த்தை மருமக மருமகன்னு சொல்ற. ஆனா நான் என் சொந்த மக மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கேன்டி. இப்படி நீயும் நானும் அவளை பொத்தி பொத்தி பாக்குறதுனாலதான் அந்த ஓடுகாலி பைய கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ராத்திரி பூரா தொண்டு சுத்திக்கிட்டு இருக்கான். ஒரு 4 நாளைக்கு மருமகளை தனியா வீட்டுல விட்டுப்பாரு. புள்ளத்தாச்சி பொண்டாட்டி வீட்டுல தனியா இருப்பாளேன்னு பயந்துகிட்டு இந்த பையன் நேரங்காலத்தோட வீடு வந்து சேருமா.
மாப்பிள, மாப்பிள, பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல எது நடந்தாலும் அது புருஷன் முண்டாட்டி சமாச்சாரம். அதுல நான் தலையிறது அவ்வளவு மரியாதையா இருக்காது. இருந்தாலும் மனசு கேட்காம வந்துட்டேன். ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுறாங்க, அது நிஜம்தானுங்களா? மாப்பிள்ளை, என் பொண்ணுக்கு 5 வயசு ஆக்கும்போதே அதோட அம்மா போயிடுச்சு. அம்மா இல்லாத குறை தெரியாம நான் வளர்த்துட்டேன். ஆனா புருஷன் இருந்து இல்லாம போயிட்டா அந்த குறைய என்னால ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள்ளை. இதோ என் பொண்ணு உக்காந்து வருவாளேன்னு தான் ஆசைப்பட்டு இதை வாங்கினேன். இந்த நிலைமை என் பொண்ணுக்கும் வேண்டாங்க மாப்பிள்ளை.
நீ ஏன் இங்க வந்த?
இதை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா? பாட்டி கொடுத்து விட்டுது.
நல்ல வேலை.
அப்புறம் துபாயிலிருந்து.
அதெல்லாம் வீட்டுல பேசிக்கலாம், முதல்ல நீ போ.
இளமுருகு, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணு.
எஸ்.
நான் பின்னால சந்துக்கிட்டு நிக்கிறேன். இந்தா என் ஸ்கூட்டர் அங்க கொண்டு வந்துரு.
ஏன் நேர்வழியில போலாமே?
இன்னொரு நாளைக்கு சாவகாசமா விஷயத்தை சொல்றேன். இப்ப முதல்ல ஸ்கூட்டர் கொண்டு வந்துரு.
நீங்க வந்தா இந்த சாவியை கொடுக்க சொன்னா.
பாக்கியலட்சுமி எங்க போயிருக்கா?
கணபதி காலனி வரைக்கும் போயிருக்கா.
என் வீட்டுக்காரர் பண்ணது தப்புதான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக அவரை வாசலையே நிக்க வச்சு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டினதை என்னால தாங்கிக்க முடியல. அதனாலதான் நான் அப்ப அப்படி பேசினேன். அதுக்காக உங்க ரெண்டு பேர் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்க நான் தயாரா இருக்கேன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்கத்த.
என்னங்கோ அந்த பொண்ணு பேசுனதையெல்லாம் கேட்டீங்களா?
கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்டி. எத்தனையோ தடவை என் மக எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டப்ப கூட என் மனசு இழகவே இல்லை. ஆனா இப்ப இந்த பொண்ணு.
வாங்க, நம்ம வீட்டுக்கு போகாட்டியும் பரவாயில்ல, நம்ம ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோங்கிற விவரத்தை அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடலாம்.
வா வா, இத பாருமா, உனக்கும் உன் புருஷனுக்கும் வெக்கம் மானம் சூடு சோறன எதுவுமே கிடையாதா? நாங்க ரெண்டு பேரும் எங்க போனாலும் ஏன் இப்படி பிச்சை எடுக்கிற மாதிரி எங்க பின்னாலேயே அலையறீங்க?
அதானே உன்ற புருஷன் கூத்தியால வச்சுக்கிட்டு வேடிய வேடிய ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா அது ஒன்றரை தலையெழுத்து. எங்க கிட்ட வந்து வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா கையை பிடிக்கிறாங்க காலை பிடிக்கிறாங்க.
ஏய் பாக்கியலட்சுமி, உனக்கு அறிவு இல்ல? யாரை கேட்டு இங்க வந்த? எப்ப உன்னை மதிக்காம இவ்வளவு தூரம் தூக்கி எறிஞ்சு பேசுறாங்களோ அப்புறம் இந்த வாசல்ல உனக்கு என்னடி வேலை? இத பாருமா, எனக்கும் கையும் காலும் இருக்கு. என்னால என் பொண்டாட்டிய கௌரவமா வச்சு காப்பாத்த முடியும். அனாவசியமா வார்த்தையில இறக்க வேண்டானே அந்த ஆளுகிட்ட சொல்லு. ஏய் எந்திரி.
என்ன மாமா?
எந்திரி, உட்காரு. இப்படி
ஏன் மாமா
உட்காரு. இனிமே எந்த வீட்டு வேலையும் நீ செய்யக்கூடாது. மாசம் 100 ரூபா சம்பளத்துல சமையல் வேலைக்கு ஒரு ஆயாவை சேர்த்திருக்கேன், நாளைக்கு வந்துருவா. அதே மாதிரி வீடு கிளீன் பண்றது பிடிக்கிறதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டு வேலைக்காரிய காலையில அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் வர சொல்லிக்கிறேன். முதல் பிரசவங்கிறது மறுஜென்மம் எடுக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. இனிமே உன்னை குழந்தை பிறக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
வேண்டாம் பானு, தினம் அவனை சுத்திக்கிட்டு இருக்கிறதுல புண்ணியம் இல்ல. சீக்கிரமா 1 லட்சமோ 2 லட்சமோ வாங்கிட்டு ஒழிச்சு கட்டுறதுக்கு பாரு.
அவசரப்படாதீ. பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கானுதான் அந்த ஆள் அந்த ஓட்டம் ஓடுறா. அதே சென்டிமெண்ட்டை வச்சு இன்னைக்கு அந்த ஆள் அடிச்சு காட்டுற பாரு.
அப்ப சரி, எதுக்கு நான் அந்த பக்கம் போய் நிக்கிறேன்? இல்லன்னா அந்த வழியா ஓடி போயிடுவான்.
சரி சரி, நீ போ. நேத்து நீங்க பேங்க் பின்னாடி வழியா குதிச்சு ஓடிட்டீங்கல்ல?
தப்பா நினைச்சுக்காத பானு, என் வைஃப் கர்ப்பஸ்திரீ, வீட்டுல தனியா இருந்தா அதனாலதான் அப்படி போயிட்டேன்.
அவங்க மட்டும் கர்ப்பம்னு நினைக்காதீங்க. எனக்கு இப்ப எத்தனை மாசம் தெரியுமா?
செல்லதுரை சார், அந்த பச்சை புடவை கட்டிட்டு போற குதிரை இங்க எங்க வந்துட்டு போகுது?
தெரியாதா உனக்கு? நம்ம ஃபீல்ட் ஆபீசர் மதன்கோபால் இருக்காரு, பேங்க்ல அப்பப்ப லோனா வாங்கிட்டு இருக்காரு. எதுக்கு? எல்லாம் இந்த குதிரை மேல கட்டுறதுக்கு தான். நம்ம சம்பளத்துக்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
என்னடா பாட்டெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
எக்ஸசைஸ் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு பாத்ரூம் போவாங்க, அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி வரும். அதுக்கு முன்னாடி பாடுற பாட்டு இது. பழைய பாத்திரம், பட்டு புடவை இதெல்லாம் போட்டு கடை நடப்பாங்களே, அவங்க பாடுற பாட்டு இது. தப்பா நினைக்காதீங்க சார், உங்க சம்சாரத்தை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது. அவங்கள விட்டுட்டு இந்த சின்ன வீடு பின்னாடி சுத்தாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு மட்டும் சின்ன வீடா இருந்தா பரவாயில்ல, ஏற்கனவே பல பேருக்கு சின்ன வீடு. அவங்க மேல அபாண்டமா பழி சுமத்துறதா நினைக்காதீங்க சார். நான் சம்பாதிச்சு தான் என் தம்பி தங்கச்சிங்களை படிக்க வைக்கிறேன். அதனால தான் நான் மத்தியானம் சாப்பிடுறதே இல்லை. ஆனா நீங்க இந்த ஆபீஸுக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க சாப்பாட்டுல இருந்து எனக்கு பங்கு போட்டு கொடுக்குறீங்க. அந்த உப்பை தின்னதுனால தான் நீங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு உண்மையை சொல்றேன்.
முனியம்மா, போன் ரிங் ஆகுது, யாருன்னு பாரு.
ஹலோ, யார் பேசுறது? துபாய் சேக் பேசுறேன்னு சொல்லுங்க. பேசுங்க சார்.
துபாய் ஷேக் பேசுறேன்.
துபாய் சேக்கு பாப்பா, போன வாரம் தானே வந்துட்டு போனீங்க, அதுக்குள்ள என்ன
ஒரு வேலையா வந்தேன்.
என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு?
தண்ணி சரியில்லை.
அப்புறம் என்ன, அதே லாட்ஜி அதே ரூம் தானே? சேக்கு, போன வாரம் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? தினம் சாயந்தரம் 5 மணி ஆனா கண்ணாடி போட்டு ஒரு பரதேசி பையன் இங்க வருவான். அதுக்குள்ள எங்களை அனுப்பிட்டா பெட்டரா இருக்கும். அப்ப நாங்களே வந்துடுறோம். பாப்பா.
என்ன?
எனக்கு கொஞ்சம் அடிய.
உனக்கு எதுக்கு?
அட, துபாய்க்காரோட யாராவது வந்திருப்பாங்க. நான் வாசனையா வந்தா தானே உனக்கு கௌரவமா இருக்கும்.
சரி வாங்க பாட்டி. நான் சொல்லல, அவர் எப்போ இப்படித்தான் ஆபீஸ் நேரத்துல கூட என்ன அப்பப்ப நினைச்சுக்குவாருன்னு. நான் முதலே சொல்லியிருந்தேன்ல எனக்கு விக்கல் வந்ததுன்னு, அவர் தான் என்ன நினைச்சிருக்காரு. அதான் கரெக்டா வந்துட்டாரு. வாங்க.
என்னங்க முகம்லாம் இவ்வளவு டென்ஷனா இருக்கு? ஐயோ, முத்து முத்தா வேர்த்திருக்கே. என்னங்க என்னாச்சு உங்களுக்கு? ஏன் பேசாம இருக்கீங்க?
துபாயில அவங்க மாமா அண்ணன் பாப்பாவை பாக்கணும்னு வந்திருக்காரு.
துபாயில
அண்ணன் அண்ணன்.
ஆமாங்க, பெரியம்மா பையன்தான். இருந்தாலும் ஒரே வயித்துல பிறந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு பாசம். அதாவது ஒன்னாவே சாப்பிடுவோம், ஒன்னாவே விளையாடுவோம்.
ஒன்னாவே படுத்துக்குவீங்களா? சொல்லு.
பாட்டி,
மாப்பிள, என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க மாப்பிள. என் தலையில இடி விழுந்த மாதிரியா இருக்கு மாப்பிள.
மதன், என்னங்க இது?
இடி கொஞ்சம் லேட்டா விழுந்துருக்கு.
மாப்பிள,
மாப்பிள்ளை இல்ல, பரதேசி.
பரதேசியா?
அப்படித்தானே கிட்ட போன்ல பேசினேன்.
போன்ல பேசுனது நீங்க தானா?
பாட்டி, என்ன சொல்றீங்க? பரதேசி போன்ல பேசுனது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏய், இன்னும் எதுக்கு நடிக்கிற?
நடிக்கிறேனா? நான் நடிக்கிறேனா? குழந்தை மாதிரி இருந்தீங்களே, என்னாச்சு உங்களுக்கு? தெய்வமே!
இது வரைக்கும் இருட்டு ஒண்ணுதான் உலகம்னு ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட வந்து படுத்து கிடந்தேன். ஆனா இப்போ அடிக்கிறதுக்காக உன்னை தொட்டா கூட அது அசிங்கம்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு அம்மா தான் இருப்பாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னொரு அம்மா மாதிரி என்ன பாத்துக்கிட்டு இருந்தா. அவளை ஒதுக்கி வச்சுட்டு எச்சலைய மேய வந்த மாதிரி உண்மையிலேயே நான் பரதேசி தான். என் புத்திய பழைய செருப்படுத்தி அடிச்சுக்கணும்.
பாப்பா, தினம் விருந்துக்கு வந்தது அவன், கடைசியில உன்னை எச்சலன்னுட்டானே.
வாய மூடுறி.
அவன் இழுத்த இழுப்புல ஒரு சைடு மூடிதான் இருக்கு.
இவ்ளோ கேவலமா என்ன பேசிட்டு போயிட்டான்ல, நாளைக்கு அவனுக்கு கிளைமேக்ஸே இதுல தாண்டி இருக்கு.